இந்த 4 ஸ்டெப்ஸ் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 400லேருந்து உங்களோட சுகர் லெவல் டக்குன்னு உங்கள் நார்மலுக்கு வந்துடும். ஒரு சுகருங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. அந்த டயபெட்டிக்ஸுங்கிறது ஒரு கண்ட்ரோலில் இருக்கணும். கண்ட்ரோலில் இல்லைன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பலவிதமான நோய்கள் நம்ம இன்னர் ஆர்கான்ஸ் வெளியில் இருக்கிற உடம்புக்கு நிறைய ஏற்படும். 4 வழிமுறைகள் சொல்கிறேங்க. நீங்கள் ஜஸ்ட்டு செயல்படுத்துங்க. 180 டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எவ்ரி மந்த்து டெஸ்ட் எடுங்க. ரெண்டாவது மாதம் மூணாவது மாதம் 400லேருந்து ஒரு 350, 325, 300, 250 நார்மலுக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு நான் என்ன சொன்னேங்க, நாவல் கொட்டை பவுடர், அப்புறம் அந்த ஆவாரம் பூ, வில்வ இலை பவுடர், கருந்துளசி பவுடர், வேப்பம்பூ பவுடர், அது எப்படி சாப்பிட்ணுன்னு சொன்னேன். மூணாவது வெந்தயம். இந்த மூணையுமே ஒரு 3 நாளைக்கு ஆல்டர்னேட்டிவாக எடுத்துகிட்டே வாங்க. உணவு முறையில் நீங்கள் மாற்றம் கொண்டு வரணும். நம்ம எல்லாருமே பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? நம்ம எல்லாத்துக்கும் மாத்திரை சாப்பிட்றோம், அதனால் நம்ம எதையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அன்பு வணக்கங்க. அதாவது நிறைய பேரோட கேள்வி பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமே இருக்குது. என்ன கேட்குறீங்கன்னா, சார் எனக்கு சுகர் வந்து 400 பாயிண்ட் இருக்குது சார், ஒரு சிலர் 400க்கு மேலேயே இருக்குது சார், ஒரு 2-3 வருஷமாக இருக்குது சார், நான் எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கல, எந்த டயட்டும் ஃபாலோ பண்ணல, நான் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ கன்க்ளூஷன் பார்ட்டில் சில வழிமுறைகள் சொல்லியிருக்கேன். 100% உங்களோட சுகர் வேல்யூ பார்த்தீங்கன்னா 400லேருந்து அந்த டயபெட்டிக்ஸ் நார்மலுக்கு சிறப்பாக வரும். இது என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். சிறப்பாக நான் சொல்கிறேன், அற்புதமாக செயல்படுத்துங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது என்னென்னா, ஃபஸ்ட்டு டயபெட்டிக்ஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. 2-3 வருஷமாக நீங்கள் கண்டுக்கவே இல்லை, சரி பரவாயில்ல. ஃபஸ்ட்டு ஒரு புரிதல் தன்மைக்கு நம்ம வருவாங்க. டயபெட்டிக்ஸ்னால் என்ன? அதாவது சர்க்கரை அளவு, நம்ம உடம்புல இருக்கிற சர்க்கரையின் அளவு. நார்மலாக என்ன சொல்கிறாங்க, சாப்பிட்றதுக்கு முன்னால் 80லேருந்து ஒரு 130 மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பாட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 180 மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. நைட்டில் படுக்கும் பொழுது 90லேருந்து ஒரு 150 mg per decilitre இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இது ஒரு அளவு முறை, மெடிக்கலில் இது சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் HbA1c அப்படின்னு சொல்லுவாங்க. HbA1cன்னா ஒரு 90 நாளில் நம்மளோட சுகர் கண்டென்ட் என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் ரிப்போர்ட். இது லேபில் தான் எடுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நார்மல்னால் ஒரு பிலோ 5.7%. ப்ரீ டயபெட்டிக்ஸ்னால் இல்லை நீங்கள் இப்போ தான் டயபெட்டிக்ஸ்க்கு வரீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 5.7லேருந்து ஒரு 6.5 வரைக்கும். 6.5க்கு மேலே இருந்தால் நீங்கள் டயபெட்டிக்ஸில் இருக்கிறீங்க, சுகர் ஓவராக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது வந்து ஒரு அளவு முறை மெடிக்கலில் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம சொல்யூஷன் பார்க்குறதுக்கு முன்னால் என்ன சார் 3 வருஷமாக அப்படியே இருக்குது, 4 வருஷமாக அப்படியே இருக்குது, நான் எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கல என்னங்கிறத இந்த சொல்யூஷன் செய்கிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு இந்த டயபெட்டிக்ஸ்னால் என்னங்கிறத ஒரு டெக்னிக்கலாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கங்க. இதை புரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுவேங்கிறதுக்காக தான் இந்த தகவலை நான் உங்களுக்கு கடத்துகிறேன். ஓகேங்களா? அதாவதுங்க இந்த சுகர் லெவல் வந்து எப்போ அதிகமாகிட்டே இருக்கோ, ஒரு 300, 350, 400 இப்படின்னு சொல்லி ஒரு லாங் டேர்மில் ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்க்கு மேலே அதிகமாகுதோ நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஒரு 6 விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுது. காம்ப்ளிகேஷன் என்னங்க? சிக்கல்கள் இன்டர்னல் பாடிக்கு எக்ஸ்டர்னல் பாடிக்கு ஏற்படுது. அது மெடிக்கலில் சயின்டிஃபிக்காக என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. 6 விதமான காம்ப்ளிகேஷன்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அக்யூட் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடுமையான சிக்கல்கள் நமக்கு நல்லா தெரியும். ஃபேட்கியூ, அதாவது மனச்சோர்வு, ஒரு களைப்பு, ஒரு டயர்ட்னஸ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வெட்டிங், படப்படப்பு, டக்குன்னு வேர்த்து கொட்டுறது, அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இரிட்டபிலிட்டி. இரிட்டபிலிட்டினா ஒரு எரிச்சல் ஏற்படும். ஒரு வேலை செய்யும்போது ஒரு எரிச்சல் சம்மந்தம் இல்லாமல் வரும். நாலாவது பார்த்தீங்கன்னா ரேபிட் ஹார்ட் பீட், அதாவது அதிகப்படியான வேகமான ஹார்ட் பீட் நம்ம உடம்புல ஏற்படும், அந்த ஹார்ட்டில் ஏற்படும். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா லேக் ஆஃப் கான்சன்ட்ரேஷன். ஒரு வேலை செய்வோம், ஒரு தொழில் செய்வோம், ஒரு சமைப்போம், நம்மளால் வந்து கான்சன்ட்ரேஷனோட அந்த வேலையை செய்ய முடியாது, டக்குன்னு கோவம் ரைஸ் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹங்கர். ஹங்கர்னால் ரொம்ப பசிக்குங்க. இப்போ தான் சாப்பிட்ருப்பீங்க, உடனே ரொம்ப பசிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுட் பெயின், பாதம், அடிப்பாதம் ரொம்ப வலிக்கும். இதெல்லாம் வந்து அக்யூட் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு நான் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? மெடிக்கலில் இதை டாக்டர்ஸ் கேட்டிங்கன்னா இதெல்லாம் சொல்லுவாங்க. ரெண்டாவது காம்ப்ளிகேஷன் என்ன ஆகுதுன்னாங்க, டயபெட்டிக் நெப்ரோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னாங்க, இந்த டயபெட்டிக்னால கிட்னி பார்ட்டு அஃபெக்ட் ஆகிடும். இது எப்படி தெரியும்னாங்க, அந்த கிட்னி பார்ட் பார்த்திங்கன்னா 50% அஃபெக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் தான் நம்மளால் அதை வந்து ரெக்கக்னைஸ் பண்ண முடியும். ஸோ இந்த கிட்னி அஃபெக்ட் ஆகிறத மெடிக்கல் என்ன சொல்கிறாங்கன்னா டயபெட்டிக் நெப்ரோபதி அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டாவது. மூணாவது பார்த்திங்கன்னா டயபெட்டிக் பெரிபெரல் நியூரோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா, நீங்கள் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, சுகர் வந்திருக்கும், நான் விரல் எடுத்துட்டேன் சார், கால் விரல் 3 விரல் கட் பண்ணிட்டோம், கை எடுத்துட்டோம், கால் கட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன ஆகும்னாங்க, நம்மளோட அவுட்டர் பார்ட்டில் பெரிபெரல் நியூரோபதி அப்படின்னு சொல்லுவாங்க, டேமேஜ் ஆகிடும். அதை கட் பண்ணால் தான் நம்ம லைஃப் சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, அது உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பிரெயினுக்கு போகிற நர்வ்ஸில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணும், அங்கே போய் பிளட்டை வந்து சர்க்குலேஷனை கட் பண்ணும். அப்போ என்ன ஆகும், பிளாக் ஆகும், உடனே ஸ்ட்ரோக் வரும். புரியுதுங்களா? அதாவது ஒவ்வொரு பார்ட்டாக அஃபெக்ட் பண்ணுங்கிறதுக்காக தான், புரிய வைக்கிறதுக்காக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட் ஹைப்பர் டென்ஷனாக இருக்கும், ஹார்ட் அட்டாக் வரும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இந்த சுகர் அதிகமாக அதிகமாக ஒவ்வொரு பார்ட்டாக இந்த மாதிரி டேமேஜ் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் நாலாவது விஷயம் டயபெட்டிக்ஸ் ரெட்டினோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னென்னா நம்ம ஐசைட் சம்மந்தமானது. பார்த்தீங்கன்னா சுகர் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக கண் பார்வை நமக்கு கம்மியாயிடும், ஒரு கரெக்டாக பார்க்க முடியாது, ஒரு பிளர்ராக இருக்கும். அந்த ஒரு இஷ்யூ. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா டயபெட்டிக் ரெட்டினோபதி. அஞ்சாவது விஷயம் கேன்சர். இன்டர்னல் பார்ட்ஸில், ஆர்கான்ஸில் எங்கே வேணால் எந்த பார்ட்டில் வேணால் கேன்சர் ஸ்டார்ட் ஆகுங்க. இது சுகரோட அட்வான்ஸ்டு ஸ்டேஜ். ஆறாவது விஷயம் செக்ஸுவல் இஷ்யூஸ், மேலாக இருந்தாலும் சரி ஃபீமேலாக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு அந்த செக்ஸுவல் வீக்னஸ் அந்த இஷ்யூஸ் வந்து டெவலப் ஆகிடும். ஸோ இத்தனை விதமாக இந்த சுகருங்கிறது பார்த்திங்கன்னா இவ்வளோ காம்ப்ளிகேஷன் கொடுக்குது. 6 விதமான காம்ப்ளிகேஷன் கொடுத்துருக்கேன். நீங்கள் டாக்டர் கேட்டிங்கன்னா இதை 100% சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் இவ்வளோ காம்ப்ளிகேஷன் வருதுங்கும் பொழுது அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம 100% செயல்படுத்தணுங்க. ஸோ அதை தான் நம்ம இப்போ கன்க்ளூஷன் பார்ட்டில் பார்க்குறோம். ஸோ ஒரு சுகருங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. அந்த டயபெட்டிக்ஸுங்கிறது ஒரு கண்ட்ரோலில் இருக்கணும். கண்ட்ரோலில் இல்லைன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பலவிதமான நோய்கள் நம்ம இன்னர் ஆர்கான்ஸ் வெளியில் இருக்கிற உடம்புக்கு நிறைய ஏற்படுதுங்கிறத புரிஞ்சிக்கணும். அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு டிக்ளேர் பண்ணியிருக்கேன். சரி, இப்போ என்ன பண்ணலாம் சார்? டயபெட்டிக்ஸ் இருக்குது சார், எனக்கு 400 இருக்குது சார், இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கல, நான் என்ன செய்யலாம்? ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி பாருங்கள். அடுத்தது, இல்லை இயற்கை வைத்தியம் தான் சார் நான் பண்ணுவேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் தெரிஞ்ச ஒரு இயற்கை வைத்திய முறைகளை போய் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மனசுக்கு என்ன பிடிக்குதோ அந்த மருந்தை சிறப்பாக நீங்கள் நிறைவாக சாப்பிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா அதை ஒரு கொஞ்சம் கண்ட்ரோல் கொண்டு வந்தால் தான் ஃபர்தராக நம்ம பாடியில் எந்த அஃபெக்ட்டுமே இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா கிட்னி அஃபெக்ட் ஆகிடும், நம்ம இன்னர் ஆர்கான்ஸ் அஃபெக்ட் ஆகிடும், கண் அஃபெக்ட் ஆகும், கேன்சர் வந்துடும், செக்ஸுவல் இஷ்யூ வரும், நம்மளால் எந்த வேலையுமே சிறப்பாக செய்ய முடியாது. ஒவ்வொரு பார்ட்டாக அஃபெக்ட் ஆகுங்கிறத உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் நான் இப்போ இவ்வளோ கிளியராக பேசிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? சரி சார், இப்போ 400 இருக்குது சார், நான் என்ன பண்ணலாம்? என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. டாக்டர்ஸ் என்ன மருந்து கொடுக்குறாங்களோ, இயற்கை வைத்திய முறைகள் என்னவோ நீங்கள் 100% ஃபாலோ பண்ணுங்கள். நான் சில ஒரு 4 வழிமுறைகள் சொல்கிறேங்க, நீங்கள் ஜஸ்ட்டு செயல்படுத்துங்க. 180 டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எவ்ரி மந்த்து டெஸ்ட் எடுங்க. ரெண்டாவது மாதம் மூணாவது மாதம் 400லேருந்து ஒரு 350, 325, 300, 250 நார்மலுக்கு வந்துடும். ஜஸ்ட் நீங்கள் பண்ணி பாருங்கள். நான் வந்து வீட்டில் இருக்கிற பொருட்களை கொஞ்சம் தாங்க செய்கிறேன். நீங்கள் மெடிக்கலி ஆங்கில மெடிசன் எடுத்தாலும் பரவாயில்ல, இயற்கை வழிமுறைகள் எடுத்தாலும் சரி, எதாக இருந்தாலும் ஆயுர்வேதிக் எடுத்தாலும் அந்த மெடிசனை நீங்கள் கன்டினியூ பண்ணுங்கள். அதுக்கும் நான் சொல்கிற மெத்தடாலஜிக்கும் ஒன்றுமே சைட் எஃபெக்ட் கிடையாது. ஸோ இதை நீங்கள் செயல்படுத்துங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னாங்க, ஒரு 4 விஷயங்கள் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாவல் கொட்டை பவுடர் கடையில் விற்கும், ஜஸ்ட்டு வாங்கி வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு ஸ்பூன் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி தாராளமாக குடிக்கலாங்க. ஓகேங்களா? காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிங்க. சுகர் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்குது, 400லாம் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா காலையிலையும் குடிக்கலாம், நைட்டும் நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். 7 மணிக்கு முன்னால் ஃபுட்டை சாப்பிட்டுட்டு ஒரு 8 மணிக்கு ஒரு நாவல் கொட்டை பவுடரை வாட்டரில் மிக்ஸ் பண்ணி, ஜஸ்ட் கொஞ்சம் ஹாட்டாக வேணும்னா ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெது வெது தண்ணியில் நீங்கள் குடிச்சிடுங்க. ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த HbA1c level வந்து ரொம்ப கண்ட்ரோலுக்கு அதிகமாக இருக்குது சார், நான் என்ன செய்கிறது அப்படிங்கிறவங்க ஆவாரம்பூ பவுடர் வாங்கிக்கிங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வில்வ இலை பவுடர், கருந்துளசி பவுடர், வேப்பம்பூ பவுடர், இந்த நாளையுமே வாங்கிக்கிங்க. எப்படி சாப்பிட்லான்னாங்க, ஃபஸ்ட்டு ஒரு டம்ளரில் ஒரு வாட்டர் எடுத்துக்கங்க. ஒரு டம்ளர் வாட்டரை அதில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆவாரம்பூ பவுடர் எடுத்துக்கங்க.
இன்னொரு ஸ்பூனு வில்வ இலை, கருந்துளசி, வேப்பம்பூ, இந்த மூணும் சேர்த்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி தாராளமாக நீங்கள் சாப்பிட்ருங்க. இதுவும் காலையிலையும் சாப்பிட்லாம், நீங்கள் நைட்டும் சாப்பிட்லாம். காலையில் ஏர்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை சார், நான் வந்து காலையில் டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்டதுக்கப்புறம் 1 ஹவருக்கு அப்புறம் சாப்பிடுங்க. எம்டி ஸ்டொமக்கும் நைட்டு ஒரு 8 மணிக்கு சாப்பிட்றதும் ரொம்ப நல்லது. இதுவும் நீங்கள் தாராளமாக ஒரு 2 வேளை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? மூணாவது விஷயம் வெந்தயம், ஃபெனுக்ரீக் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். வெந்தயம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபைபர் கண்டென்ட் இருக்குங்க. ஒரு கசப்புத்தன்மை நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் இதை கடித்து சாப்பிடலாம் முடியாது. ஒரு 5 கிராம் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மருந்து மாதிரி மாத்திரை மாதிரி ஒரு வாட்டர் எடுத்து மாத்திரை மாதிரி ஒரு 5 கிராமை நீங்கள் குடிச்சிடலாம். ஒரு சின்ன கண்டிஷன், எப்போ ஃபுட்டு சாப்பிட்றீங்களோ, காலையில் ஃபார் எக்ஸாம்பிள் 9 மணிக்கு நீங்கள் டிஃபன் சாப்பிட்றீங்க, 8:30 மணிக்கு சாப்பிட்றீங்கன்னா ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னால் இதை மருந்து மாத்திரை சாப்பிட்ற மாதிரி குடிச்சிடுங்க. எப்படி சார் அது டைஜஸ்ட் ஆகுமா அப்படிங்கிற சந்தேகமெல்லாம் தேவையில்லைங்க. 100% டைஜஸ்ட் ஆகும். ஏன்னா நம்ம வயிற்றுக்குள்ளே கேஸ்ட்ரிக் ஜூஸ் இருக்குது, அதோட மிக்ஸ் ஆகி டைஜஸ்ட் ஆகிடும். இது என்ன ஆகும்னாங்க, ரொம்ப அட்வான்டேஜுங்க. இந்த வெந்தயம் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல ஒரு டைஜஷன் இஷ்யூவு, ப்ளஸ் நல்ல ஸ்லீப் கொடுக்கும், நல்ல மைண்டுக்கு நல்ல ஒரு அமைதியை கொடுக்கும், ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணும், நம்மளோட சுவாசம் தொடர்பான இஷ்யூஸ், ப்ரீத்திங் இஷ்யூஸ் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணும். இது கொஞ்சம் கூலிங் எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. 100% இது கூலிங் எஃபெக்ட் இருக்குது. அதனால தான் 5 கிராம் எடுத்துக்க சொல்லியிருக்கேன். 5 கிராம்லேருந்து கொஞ்சம் சுகர் அதிகமாக இருக்கிறவங்க ஒரு 2 வேளை கூட எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் 20 கிராம் எடுத்துக்கங்க. 20 கிராமுக்கு மேலே வேண்டாம். இன்கேஸ் நீங்கள் 20 கிராம் காலையில் ஒரு 5 கிராம், சாயந்தரம் ஒரு 5 கிராம் எடுக்கிறீங்கன்னா 10 கிராம் போதும். உங்கள் உடம்பு அந்த கூலிங் ரெசிஸ்டண்ட்டை ஏற்றுக்குதா அப்படின்னு பாருங்கள். இல்லையா கொஞ்சம் 5 கிராம்லேருந்து 7 கிராம் பண்ணுங்கள். காலையில் 7 கிராம், சாயந்தரம் 7 கிராம். பட் இது மட்டும் ஃபுட்டு சாப்பிட்றதுக்கும் ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னால் நீங்கள் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் 20 கிராமுக்கு மேலே வேண்டாம். ஓகேங்களா? ரெண்டையும் சேர்த்து ஒரு 10 கிராம் எடுத்துக்கங்க, இல்லை 15 கிராம் எடுத்துக்கங்க. இன்கேஸ் 15 கிராம் எடுக்கும்போது கொஞ்சம் அந்த சளி பிடிக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா 5-5 கிராம் கம்மி பண்ணிக்கோங்க. காலையில் 5 கிராம், சாயந்தரம் 5 கிராம், ஃபுட்டுக்கு முன்னால் 15 நிமிஷத்துக்கு முன்னால் மாத்திரை சாப்பிட்ற மாதிரி நீங்கள் சாப்பிட்ருங்க. ஸோ இந்த மூணையும் சிறப்பாக நீங்கள் செயல்படுத்தலாம். இன்னொரு சஜஷனுங்க, இந்த வெந்தயம் மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா முளைக்கட்டுங்க. டெய்லி ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை முளைக்கட்டுங்க. ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை காலையில் எழுந்திரிச்சோன்னா சிறப்பாக சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த 3 வழிமுறைகள். ஃபஸ்ட்டு நான் என்ன சொன்னாங்க, நாவல் கொட்டை பவுடர், அப்புறம் அந்த ஆவாரம் பூ, வில்வ இலை பவுடர், கருந்துளசி பவுடர், வேப்பம்பூ பவுடர், அது எப்படி சாப்பிட்ணுன்னு சொன்னேன். மூணாவது வெந்தயம். இந்த மூணையுமே ஒரு 3-3 நாளைக்கு ஆல்டர்னேட்டிவாக எடுத்துகிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாவல் கொட்டை ஒரு 3 நாள், ஆவாரம்பூ வாட்டர் வந்து ஒரு 3 நாளைக்கு, வெந்தயம் ஒரு 3 நாளைக்கு, இந்த மாதிரி கன்சிக்யூட்டிவாக எடுத்துகிட்டே வாங்க. ஒரு 180 டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எவ்ரி மந்த் சுகர் டெஸ்ட் நீங்கள் எடுத்துகிட்டே வாங்க.
400லேருந்து படிப்படியாக கம்மியாயிட்டே வரும். இது என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். சப்ஜெக்ட்டு ஒரே ஒரு கண்டிஷன், உணவு முறையில் நீங்கள் மாற்றம் கொண்டு வரணும். நம்ம எல்லாருமே பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? நம்ம எல்லாத்துக்கும் மாத்திரை சாப்பிட்றோம், அதனால் நம்ம எதையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு சொல்யூஷன் வராது. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது எந்த டைம் காலையிலையோ மத்தியானமோ நைட்டோ அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள் சாலட் இல்லை பொரியல் இல்லை கூட்டு அது மட்டும் சாப்பிடுங்க. அதுக்கு மேலே பசிச்சதுன்னா ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. ஓகேங்களா? கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்கிற இட்லி தோசையை கம்மி பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக நாட்டு மருந்து கடையில் இருக்கிற இயற்கை அரிசிகள் எவ்வளவோ இருக்குது, அதில் நீங்கள் இட்லி சாப்பிடுங்க, தோசை சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. மேக்ஸிமம் இரவு சாப்பாடை 7 மணிக்கு முன்னால் சாப்பிட்ருங்க. ஓகேங்களா? உணவு முறையில் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதுங்க. அப்புறம் பேக்கரி பக்கம் போகாதீங்க. பரோட்டா, சப்பாத்தி, சிக்கன் இதெல்லாம் வெளியில் போய் சாப்பிடாதீங்க. அப்படியே சிக்கன் என்வி சாப்பிட்ணுன்னா வீட்டில் ஆயில் கம்மியாக பொரிச்சது இல்லாமல் குழம்புல இருக்கிறத நலமாக சாப்பிட்லாம். ஹோட்டல் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிவிடுங்க. பேக்கரி ஐட்டம் கம்பல்சரி அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இன்றைக்கி பேக்கரி ஐட்டத்தில் இருக்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா மைதா ப்ராடக்ட். அதனால் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்கள். இந்த 4 ஸ்டெப்ஸ் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 400லேருந்து உங்களோட சுகர் லெவல் டக்குன்னு உங்கள் நார்மலுக்கு வந்துடும். ஜஸ்ட்டு செயல்படுத்திட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். இது என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. அற்புதமாக செயல்படுத்துங்க. ஏன்னா இந்த சுகர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பை ப்ராடக்ட்ஸ் டிசீஸை நிறைய கொடுக்குது அப்படிங்கிற 6 வித காம்ப்ளிகேஷன் கொடுத்துருக்கேன், சொல்லியிருக்கேன், நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதனால் அதை மனசில் வச்சுக்கிட்டு ஜஸ்ட் நீங்கள் என்ன டேப்லெட் சாப்பிட்டாலும் பரவாயில்லைங்க, என்ன வழிமுறைகள் நீங்கள் செயல்படுத்தினாலும் சரி, இல்லை இது வரைக்கும் செயல்படுத்தலை அப்படின்னு சொன்னாலும் நான் சொன்ன இந்த 4 வழிமுறைகளை பயன்படுத்துங்க. ரொம்ப செலவெல்லாம் ஆகாதுங்க, ரொம்ப கம்மியான செலவு தான் ஆகும். செயல்படுத்தி உங்கள் அனுபவத்தை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.